அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நம்முடைய ஸ்பெஷல் மானிட்டரிங் ஆஃபீஸராக நம்முடைய மரியாதைக்குரிய மோகன் ஐஏஎஸ் அவர்களும், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில் அவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். cuddalore மாநகரத்துடைய மேயர் சுந்தரி, துணை மேயர் தாமரை செல்வன், நம்முடைய additional collector Priyanka, D R O, R D O மற்ற அனைத்து மாவட்ட அளவிலான அனைத்து அதிகாரிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் வந்து அதாவது எதிர்வரக்கூடிய புயலால் அல்லது கடுமையான மழை வந்தால் எத்தகைய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு, அதனை சரி செய்வதற்கு, மக்களை காப்பாற்றுவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட்டன. குறிப்பாக நேற்று ம- பெய்த மழையில் ஒன்பதரை சென்டிமீட்டர் அளவிற்கு cuddaloreஇல் மழை பெய்திருக்கிறது. இப்போது இருநூத்தி முப்பத்தி மூன்று முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப யாரும் மக்களை கொண்டு போய் வைக்கல, அப்படிப்பட்ட அவசியம் ஏற்படவில்லை இதுவரையில. ஏற்பட்டால் இருநூத்தி முப்பத்தி மூன்று முகாம்கள் தயார் நிலையில் இருக்கிறது. குறிப்பாக அனைத்து மருத்துவமனைகளிலும் போதுமான அளவுக்கு மருந்து தயார் நிலையில் ஸ்டாக் இருக்கு. நீர்வளத்துறை கடந்த ஆண்டு நம்ம கடுமையான மழை வந்து ப- நம்முடைய மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக தென்பெண்ணை ஆற்று கரையோரங்களிலே பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. துணை முதலமைச்சர் கூட வந்து இரண்டு முறை பார்வையிட்டு நம்ம நலத்திட்டங்கள்லாம் கொடுத்தோம். அதுல குறிப்பாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த இருபத்தி மூன்று இடங்களும் இப்பொழுது சரி செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக cuddaloreல த அதாவது கடல்ல கலக்கக்கூடிய இடத்துல தான் பெரிய இஷ்யூ இருந்தது. அந்த இடத்துல இந்த இந்த ஆண்டு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்து அதையெல்லாம் கரைகள் பலப்படுத்துவதற்குரிய இப்பொழுது ஒப்பந்த புள்ளிகள் எல்லாம் கோரப்பட்டு டெண்டர் விடப்பட்டு பணிகள் துவங்கக்கூடிய நிலைகளில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நெய்வேலி இந்த இந்த ஆத்திலேயே இரண்டு இடங்கள்ல வந்து சுமார் முப்பது கோடி முப்பத்தாறு கோடி அளவில் தடுப்பணைகள் தடுக்கக்கூடிய அந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு இடங்களில் திருவாமூர்ல ஒரு இடத்துலையும் இன்னொரு இடத்துல அஹ், செம்மேடு என்ற இடத்துல வந்து முப்பத்தாறு கோடி முப்பது கோடி அளவில் அறுபத்தாறு கோடி ரூபாய் செலவில் தடுப்பணைகள் மட்டுமல்லாமல் மட்டுமல்லாமல் இந்த அந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே இருக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய கிராமங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு அதாவது காங்கிரீட்டாலான தடுப்பணைகள் கட்டுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதனால இந்த ஆண்டு எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் மக்களுக்கு பாதிக்கப்படாத அளவிற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அஹ், அலுவலகத்துல கண்ட்ரோல் ரூம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது இருபத்தி நாலு மணி நேரமும் அது இயங்கிக் கொண்டிருக்கும். அதை தொடர்பு கொள்வதற்கு அவசர தேவைக்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு என்று நம்பரில் தொடர்பு கொண்டால் அனைத்து நடவடிக்கைகளும் செய்வதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, வேளாண்மைத்துறை போன்ற அனைத்து துறைகளுக்கும் சரியாக அவர்களுக்கு நாங்கள் இப்படி எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்பது விவாதிக்கப்பட்டு அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எத்தகைய அதிகமான மழை வந்தாலும் புயல் வந்தாலும் cuddalore மாவட்டத்தில் இருந்த மக்களை காப்பாற்றுவதற்குரிய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக்
இந்த மழையில எவ்வளோ குடிசைகள் டேமேஜ்?
கொள்கிறேன்.
இந்த மழையில எவ்வளோ குடிசைகள் டேமேஜ்?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
எவ்வளோ ஏக்கர் தண்ணி இருக்கும் விவசாயம்?
அது ஒரு மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர் வந்து தண்ணியால் பாதிக்க ஹெக்டேர் மூவாயிரத்தி எட்நூறு மூவாயிரத்தி எட்நூறு ஏழாயிரத்தி இருநூறு எட்டாயிரம் ஏக்கர், சுமார் எட்டாயிரம் ஏக்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது.
தண்ணி.
தண்ணீர் சூழ்ந்திருக்கு. அதான் மழை மழை கடுமையா பெஞ்சிருக்கு. நேற்று மட்டுமே ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதனால தண்ணீர் சூழ்ந்திருக்கு. படிப்படியா வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நீரால் சூழப்பட்டிருக்கு.